கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் மூன்றாவது வாரம் வியாழன் கிழமை. இறைவார்த்தை பணி ஒவ்வொன்றும் கடவுளுடைய தூண்டுதலால் நடைபெறுகின்றது, கடவுளுடைய செயல்பாடாக அமைந்திருக்கின்றது. கடவுள் மனிதர்களை தன் விருப்பத்திற்கேற்றார் போல பயன்படுத்தி தன்னுடைய அரசாட்சியை இந்த உலகிலே நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார். எத்தியோப்பியா பாலஸ்தீனத்திலிருந்து வெகு தொலைவில் இருக்கின்ற ஒரு நாடு. இருப்பினும் கடவுளை பற்றி, உண்மை கடவுளை பற்றி அங்கே அந்த அரசு அலுவலர் அறிந்திருக்கின்றார். அறிந்து கொண்ட அந்த மனிதன் அந்த கடவுளை வணங்குவதற்காக, வழிபடுவதற்காக எருசலேமை நோக்கி வந்து கடவுளை வணங்கிவிட்டு செல்வதாக சொல்லப்படுகின்றது. கடவுளை அறிந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஆண்டவரை முழுமையாக தரிசிக்கின்ற, அவரை ஆராதிக்கின்ற, அவரை வணங்குகின்ற, அவரை வழிபடுகின்ற மக்களாக இருக்க வேண்டும். இப்படி அவன் வணங்கிவிட்டு செல்லுகின்ற பொழுது அவர் செய்கின்ற செயல் என்ன? தன் தேரிலே தன் நாட்டை நோக்கி திரும்பிச் செல்லுகின்ற பொழுது இறை வார்த்தையை படித்துக் கொண்டிருக்கின்றார். எசாயாவினுடைய சுருளெட்டை படித்துக் கொண்டிருக்கின்றார். இறை வார்த்தை அவர் உள்ளத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊன்றப்படுகின்றது. நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் இறை வார்த்தையை படிக்க வேண்டும், இறை வார்த்தையிலே நம்மை முழுமையாக அங்கம் வகிக்க வேண்டும் என்பதை இவருடைய இந்த செயல் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அவர் படிக்கின்ற போது அவருக்கு புரியவில்லை, விளங்கவில்லை. ஆயினும் அந்த பகுதியை படித்து கொண்டிருக்கின்றார். இப்படி படிக்கின்ற பொழுது கடவுள் பிலிப்பி அங்கே அனுப்புகின்றார் அந்த இறைவார்த்தை அவருக்கு விளக்கிச் சொல்வதற்காக. பிலிப்பியார் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட, தூய ஆவியால் வழிநடத்தப்படுகின்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தொண்டரில் ஒருவராக இருப்பவர். நாமும் இறை வார்த்தையை நம் இல்லங்களை படிக்கின்ற பொழுது ஒரு சில நேரங்களில் அந்த வார்த்தைக்கான விளக்கம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அதை புரியாமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் தக்க நேரத்திலே அழைக்கப்பட்ட மனிதர்களை கொண்டு அதற்கான விளக்கத்தை நமக்கு சொல்லி காட்டுவார். அரச அலுவலர் அந்த வழிப்போக்கனாக வந்த அந்த பிலிப்புவை தன் தேரிலே ஏறி தன் அருகிலே அமர்த்தி கொண்டார். இங்கே அவன் பாரபட்சம் பார்க்கவில்லை. இறை வார்த்தையின் செய்தி எங்கிருந்து வருகின்றது என்பதை அவன் அறிந்து கொண்டு அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே இருந்ததை ஒழிய வேறுபாடுகளை அவன் களைந்தெறிந்தான். ஆண்டோரை தேடி வருகின்ற பொழுது நம்முடைய சுயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம் எனில் இறைவனை நாம் அறிந்து கொள்ள முடியாது, இறைவனை அனுபவிக்க முடியாது என்பதற்கு அவருடைய வாழ்க்கை அடுத்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. பிலிப்பு இயேசுவை பற்றி சொல்லுகின்ற பொழுது கூர்ந்து கவனிக்கின்றார். பழைய ஏற்பாட்டு நிகழ்வுகள் எவ்வாறு இயேசுவிலே மெய்ப்பிக்கப்படுகின்றன, இயேசுவை துன்புறும் மொழி என்று சொல்லி பிலிப்பு முழுமையாக விளக்கம் சொல்லுகின்ற பொழுது கூர்ந்து கவனித்த அரச அலுவலர் இயேசுவில் மீது நம்பிக்கை கொள்ளுகின்றார், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இறை வார்த்தையின் வழியாக இறைவன் நமக்கு விளக்கத்தை கொடுக்கின்ற பொழுது எந்த அளவிற்கு முழு உள்ளத்தோடு அதற்கு கவனித்து அதை கேட்பவர்களாக இருக்கின்றோம். கேட்கின்ற வார்த்தையின் வழியாக இயேசுவின் மீது உள்ள நம் நம்பிக்கை எந்த அளவிற்கு நம்மிலே வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அரசு அலுவலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நம்பினவர் மனம் மாறியவராக திருமுழுக்கு பெறுகின்றார். ஒன்று பேதுரு மூன்று இருபத்தி ஒன்றுல திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் மட்டும் அல்ல, அது குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதி என்று சொல்லப்படுகின்றது. எத்தியோப்பிய அரசு அலுவலர் இந்த ஒரு நிலையிலேதான் குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு கொடுக்கும் வாக்குறுதி, கடவுளை ஏற்றுக்கொள்கிறேன், கடவுளை விசுவசிக்கின்றேன், கடவுளை மட்டுமே நான் நம்புவேன் என்று சொல்லி கடவுளுக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி, சாத்தானையும் பாவத்தையும் விட்டு விடுவேன் என்று சொல்லி உறுதி கூறுகின்ற ஒரு செயல். நாம் குழந்தைகளாக இருக்கிற பொழுது நம் சார்பாக நம்முடைய பெற்றோர், ஞான பெற்றோர் நமக்கு நமக்காக அந்த வாக்குறுதியை கொடுத்திருப்பார்கள். ஆனால் நாம் ஒவ்வொரு வருடமும் பாஸ்கா இரவு திருப்பலியிலே இந்த வாக்குறுதிகளை நாம் புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த வாக்குறுதியை புதி புதுப்பிக்கின்ற பொழுது எத்தகைய மனநிலை உண்மையாகவே முழு உள்ளத்தோடும் முழு அறிவோடும் முழு ஞானத்தோடும் முழு சம்மதத்தோடும் இந்த வாக்குறுதியை நான் புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றேனா, குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு நான் வாக்குறுதி கொடுக்கின்றேனா என்று சொல்லி நாம் சிறிது அலசி பார்ப்போம். அந்த அரசு அலுவலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நம்பி அந்த நம்பிக்கையின் வழியாக திருமுழுக்கு பெற்றார். எனவேதான் அவர் மகிழ்ச்சியோடு தம் வழியே சென்றார் என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும், ஆண்டவர் இணைந்து வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் கடவுள் நிறைவான மகிழ்ச்சியை கொடுப்பவராக இருக்கின்றார். எப்பொழுது? முழு உள்ளத்தோடு நம்பினாள், முழு உள்ளத்தோடு விசுவசித்து ஏற்றுக்கொண்டாள். அந்த விசுவாசத்தை நாம் முழுமையாக வாழ்ந்து காட்ட முற்படுகின்ற பொழுது கடவுள் நம்மிலே தன்னுடைய மகிழ்ச்சியை நிறைவாய் தங்கிடச் செய்வார். அன்பு சகோதரமே, நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு பெற்றவர்கள்தான், அந்த வாக்குறுதிகளை புதுப்பித்துக் கொண்டிருப்பவர்கள் தான். ஆனால் எந்த அளவிற்கு அந்த வாக்குறுதிகளை நிலைத்திருக்கின்றோம் என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். நான் வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்கின்றேன், இயேசுவில் நம்பிக்கை வைக்கின்றேன், இயேசுவை மட்டுமே நான் வழிபடுவேன், இயேசுவை மட்டுமே நான் ஆராதிப்பேன் என்று சொல்லி அவருடைய மகனாக மகளாக வாழ குற்றமற்ற மனச்சான்றோடு நாம் வாக்குறுதி கொடுக்கின்றோமா? கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருக்கின்றோமா?
சிந்தித்து பார்ப்போம். இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம். இறைவன் நடத்துகின்ற வழியிலே நாம் நடப்போம். வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் இறை வார்த்தையை பிறருக்கு அறிவிப்போம். இயேசுவை எல்லா உள்ளங்களிலும் விதைத்திடுவோம். அதேபோல கடவுளை அறிந்து கொள்ள முயற்சிப்போம். அறிந்து கொண்ட ஏ கடவுளை நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையிலே வாழ முயற்சிப்போம். அந்த நம்பிக்கையின் வழியாக மனமாற்றம் பெற்றவர்களாக புது வாழ்வை பெற்று நாம் மகிழ்ச்சியோடும் வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். அப்பொழுது நாம் ஒவ்வொருவரும் இறை ஆசி பெற்ற மக்களாய், பிறருக்கு இறை அருளை பெற்றுக் கொடுக்கின்ற மக்களாய் வாழ்ந்து இறைவனை மகிமைப்படுத்துவோம். அருள் வேண்டுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நற்கருணை வேளையிலே நேருக்கு நேர் எமை நோக்கும் பேரிரக்க பேரரசே, பொற்பாதம் சரணடைந்தோம்.